அந்த இடத்துல வந்து விஜயகாந்த் சாருடைய இடம் வந்ததுன்றது அவர் நினச்சி பார்க்காதுங்க. மக்களுக்கு பலனடைகிறதுக்காக அந்த திட்டத்தை எடுத்துன்னு வர்றாரு. அது என்ன சோதனைக்கு வந்தாலும் அந்த திட்ட திட்டத்தை நிறைவேற்றினவர் அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் தான். அதை நிறைவேற்றினால்தான் இன்றைக்கி வந்து மக்கள் நெரிசலான இடம் அது. ஆக்சுவலாக நானே கூட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்லேருந்து அண்ணா நகர் போகணுன்னு வச்சுங்களேன், ஒன் ஹவர் ஆகும்.
இதெல்லாம் அதிகமாகிடுச்சு, அவர் முதியவர் ஆயிட்டாரு, இப்போ இளைஞர், இவர் வந்து கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக வேலை செய்வாங்கன்ற மாதிரியும் எடுத்துக்கலாங்களாண்ணா?
ஏங்க, இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள் வரணுங்க, நல்ல திட்டங்கள் வரணும். அது இளைஞர் தான் கொடுப்பாரு, முதியவர் தான் கொடுப்பாருன்னுலாம் கிடையாதுங்க. அவர் என்னை பொறுத்த நீங்கள் தான் முதியவர்ன்றீங்க, அவர் இளைஞர் மாதிரி செயல்படுறார்.
அனைவருக்கும் வணக்கம். காங்கிரஸோட மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தளபதி எஸ் பாஸ்கர் அவர்களை தான் நேர்காணல் எடுக்க வந்திருக்கோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம், என்னுடைய பேர் தளபதி பாஸ்கர். நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறேன். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினராக இருக்கிறேன்.
இப்போ வந்து உங்களோட தொகுதியில், பாராளுமன்ற தொகுதியில் எப்படி நான் தேர்தல் களம் போயிட்டு இருக்கு? அடிக்கிற வெயிலுக்கு கேண்டிடேட்லாம் அவ்வளோ சூடாக வந்து தேர்தல் பணியை நடத்திட்டு இருக்காங்க, கடும் வெயிலையும் பார்க்காம.
என்னுடைய தொகுதி வந்து பார்த்திங்கன்னா, எங்களுடைய தொகுதியில் வந்து ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற தொகுதி. அதில் வந்து இந்திய கூட்டணி சார்பாக திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு டிஆர் பாலு அவர்கள் களம் காண்கின்றார். எங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய நல்ல ஆதரவு கிடைக்கிது. நேற்று கூட நாங்கள் வந்து காரம்பாக்கத்துலேருந்து அயப்பாக்கம் வரைக்கும் ஓட்டு கேட்குறதுக்கு சென்றிருந்தோம். பெண்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு. தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நல்ல திட்டங்களை செயல்பாட்டிற்கு எடுத்து வந்திருக்கார். அதுவும் பெண்களுக்கு தேவையான திட்டங்கள் எல்லாமே பயன்பாட்டிற்கு வந்து அவங்க பயனாளியாக அடைந்திருக்கிறார்கள். அதனால் நேற்று நாங்கள் தேர்தல் பரப்புரைக்கு செல்லும்பொழுது நல்ல பெண்கள் மத்தியில் வரவேற்பு, நல்ல உற்சாகம். இப்போ எங்களுடைய வெற்றி வேட்பாளருக்கே வாக்களிப்போம் என்பதை நம்பிக்கையுடன் கூறிக்கொண்டனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா admk வந்து ஒரு கடும் போட்டியாக இருக்குன்ற மாதிரி மக்கள் முன்னாடி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி நான் நினைக்கிறீங்க?
எதிராளியான வேட்பாளர் வந்து பிரேம்குமார் கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன். நானும் இது வரைக்கும் அவரை பார்த்ததே கிடையாது. தொகுதி பக்கம் ஒரு ஒரு மக்களை வந்து சந்திக்க கூட இன்னும் வரல.
இப்போது ஒன்றும் இல்லைன்னா அவர் வந்து ஒரு டாக்டர், அவர் மக்கள் முன்னாடி வந்து ஒரு இளைஞர் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டங்கள் இருக்குது.
ம்
நீங்கள் எப்படி நான் பார்க்குறீங்க?
கண்டிப்பாக படித்தவர் தான். மக்களை வந்து சந்திக்கணும்ல, மக்களை சந்தித்து அவர் அவங்களுடைய குறைகளை கேட்கணும். அவர் குறைகளை கேட்டு அவர் என்ன செய்ய போகிறான்னு சொ சொல்லி மக்களை புரிய வச்சதுன்னா அவர் வா வாக்கு சேர்க்கணும்னு. இந்த சைடு அவர் வரவே இல்லை. நாங்களும் அந்த மதுரை சட்டமன்ற தொகுதியில் ம மரியாதைக்குரிய வேட்பாளர் டிஆர் பாலு அவர்கள், மரியா மரியாதைக்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள், மரியாதைக்குரிய திரு ப மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கா கணபதி அவர்கள், மண்டல குழு சேர்மன் நொளம்பூர் ராஜன் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மக்களிடம் வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் இந்த வேட்பாளரையும் நாங்கள் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. நான் இந்த ஒரு காங்கிரஸில் ஒரு பேரியக்கத்தில் ஒரு பொறுப்பில் இருந்து டெய்லியும் நாங்கள் தேர்தல் பணிக்கு சென்று கொண்டிருக்கோம். அவருடைய அவர் அவரை பற்றி மக்கள் மத்தியில் கூட அந்த பேச்சு கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க வந்து இன்னும் தேர்தல் பரப்புரையே ஆரம்பிக்கலை. ஒருவேளை தோ தோல்வி பயத்தில் வீட்டில் இருக்காங்களான்றது எங்களுக்கு புரியவில்லை.
அப்போது வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவங்க தோல்வியை ஒத்துக்கிட்டாங்கன்றது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த வந்து தளபதி பாஸ்கர் சொல்கிறாங்க.
கண்டிப்பாகங்க. இப்போ இருக்கிற டிஆர் பாலுன்றது ஒரு வலுவான கலைஞர், அன்பு தலைவர் கலைஞருடைய உற்ற தோழராகவும் அவர் பேரிலேருந்து அரசியல் களம் காண்டு அரசியல் களம் க கண்டு கொண்டுள்ளார். மத்திய அமைச்சராக இருந்திருக்கார். நிறைய பெரிய பெரிய பதவிகளை வகித்தார். ஒரு மூத்த நிர்வாகி. அவ அவருக்கு வந்து இவர் போட்டியான்றதே மக்களுடைய பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
இப்போ ஒரு வயதில் அதிகமாகிடுச்சு, அவர் முதியவர் ஆகிட்டாரு, இப்போ இளைஞர், இவர் வந்து கொஞ்சம் ஸ்போர்ட்டிவாக வேலை செய்வாங்கன்ற மாதிரியும் எடுத்துக்கலாங்களா?
ஏங்க, இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள் வரணுங்க, நல்ல திட்டங்கள் வரணும். அது இளைஞர் தான் கொடுப்பாரு, முதியவர் தான் கொடுப்பாருன்னுலாம் கிடையாதுங்க. அவர் என்னை பொறுத்த நீங்கள் தான் முதியவர்ன்றீங்க, அவர் இளைஞர் மாதிரி செயல்படுறார். அவருக்கு வந்து நல்ல ஒரு ஆற்றல் மிக்க ஒரு மனிதர். கண்டிப்பாக இந்த வா இந்த வாட்டி வெற்றி பெற்று பார்லிமன்றத்திற்கு செல்வார். கண்டிப்பாக மக்களுடைய ஆதரவு அதிகமாக உள்ள ஒரு வேட்பாளர் டிஆர் பாலு அவர்கள் தான். அவர் க வெற்றி பெறுவது உறுதி. இந்த மக்களுக்கு திறம்பட அவர் கொடுத்த வாக்குறுதி எல்லாமே அவர் செய்து முடிப்பார் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன்.
கோயம்பேடோட மேம்பாலம் பார்த்தீங்கன்னா அது கட்டுறப்போ கேப்டன் விஜயகாந்தோட மண்டபம் வந்து இடிச்சாங்க அப்படின்ற மாதிரி இன்னுமே அவர் பேரில் வந்து டிஆர் பாலு மேலே வந்து இருக்குது. அதை பற்றி உங்கள் கருத்துங்க?
மக்கள் நலனுக்காக ஒரு நலத்திட்டத்தை எடுத்துன்னு வர சொல்லுங்க. அந்த அந்த இடத்துல வந்து அந்த ஸ்கீமை எடுத்து அந்த பாலத்தை எடுத்துன்னு வந்தோம்னா ஒரு நாலு பேருடைய இடம் எடுக்க தாங்க செய்வாங்க. அது அந்த இடத்துல வந்து விஜயகாந்த் சாருடைய இடம் வந்ததுன்றது அவர் நினச்சி பார்க்காதுங்க. மக்களுக்கு பலனடைகிறதுக்காக அந்த திட்டத்தை எடுத்துன்னு வர்றாரு. அது என்ன சோதனைக்கு வந்தாலும் அந்த திட்ட திட்டத்தை நிறைவேற்றினார் அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் தான். அதை நிறைவேற்றினால்தான் இன்றைக்கி வந்து மக்கள் நெரிசலான இடம் அது. ஆக்சுவலாக நானே கூட பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்லேருந்து அண்ணா நகர் போகணுன்னு வச்சுங்களேன், ஒன் ஹவர் ஆகும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் தான். அந்த பாலத்தை வந்து கடந்து போனோம்னா பத்து நிமிஷத்தில் கடந்து போய் நம்மளுடைய இலக்கை அடைஞ்சிடுறாங்க. அதனால் மக்கள் இன்றைக்கி ஒரு லட்சம் பேர் ப பலனடைகிறாங்க. அந்த இடத்த எடுக்க சொல்ல ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அஞ்சு பேர் பாதிக்கப்படுறது முக்கியமாக, ஒரு லட்சம் பேர் பலனடைகிறது முக்கியமாக நீங்கள் தான் மக்களுக்கு தெரிவிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கத்திப்பாரா மேம்பாலம் ஆசியாவிலே ஒரு மிகப்பெரிய பாலன்ற ஒரு பேரும் எடுத்திருக்கு.
அதுவும் டிஆர் பாலான காலத்தில் தான் கட்டி முடிக்கப்பட்டது. அதுவும் இன்றைக்கி பலனடைஞ்சிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நா நாலு பேர் லேண்ட் எடுத்து தான் அதை விரிவாக்கம் பண்ணாங்க. அங்கே இப்போ அந்த இடத்துல விரிவாக்கம் பண்ண சொல்ல எடுத்தவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுஜன மக்களாக இருக்கும். அவரும் அரசியலில் ஒரு தலைவராக இருந்தார். அதனால் வந்து அவருடைய லேண்ட் எடுக்க சொல்ல அது பெருசாக பேசப்பட்டதுங்க. நம்ம வந்து இப்போ மக்களுடைய பலனுக்கு தான் நம்ம அரசியல் வாழ்க்கைக்கு வந்திருக்கோம். அதான் அண்ணன் டிஆர் பாலு அவர்கள் யாருடைய மனசையும் புண்படுத்தாமல் மக்களுக்காக அந்த பணியை செஞ்சு திறம்படம் செஞ்சு முடித்தார். அதே மாதிரி கலைஞர் அவர்கள் வந்து அண்ணன் டிஆர் பாலு அவர்களை பாராட்டியிருக்கார். பாலம் என்றால் டிஆர் பாலு அப்படி என்று பெரிய கலைஞர் எடுத்து இந்த நலத்திட்டங்களை எடுத்துன்னு வந்து கலைஞர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு வேட்பாளருங்க. வெற்றியடை செய்தால் இன்னும் நிறைய பலன்களை இந்த ஸ்ரீபெரும்புதூர் பாராளுமன்ற மக்கள் அடைவார்கள் என்பது இந்த நிகழ்ச்சி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா இப்போ பிஜேபி தமிழ்நாட்டுக்கு செய்த நன்மைகள் பற்றி சிலவற்றை கூற முடியுமா? நீங்கள் வந்து ஆப்போசிட் கட்சியாக இருந்தாலும் சிலது இருக்கும்ல, நீங்கள் சொல்ல முடியுமா?
அவங்க அவங்க என்னங்க நன்மை செஞ்சுருக்காங்க நாட்டு மக்களுக்கு? மற்ற மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் மருத்துவமனை எடுத்துன்னு வந்தாங்க, அடிக்கல் நாட்டினாங்க. அந்த கல் மட்டும் தான் இருக்குது. இது வரைக்கும் அந்த திட்டத்தை நிறைவேற்றலை அவங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த கல்லை, அந்த வச்சிருந்த கல்லோடு எடுத்துன்னு வந்து பொதுமக்கள்கிட்ட க அவங்களுடைய திட்டத்தை காமிக்கிறாரு. எந்த திட்டமுமே நிறைவேற்றாமல் இவங்க ரோட் ஷோவும் பால் குடம் எடுத்தாலும் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி என்பது ஒரு மதவாத கட்சி. அதை மக்கள் வீட்டுக்கு தான் அனுப்புவார்கள். அவ பிஜேபியில் உள்ள வேட்பாளர்கள் அனைவரும் நோட்டாவுடைய ஓட்டு தான், நோட்டா ஓட்டை கூட வாங்க மாட்டார்கள் என்பது இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியா கூட்டணி சார்பாக மக்களவைத் தேர்தல் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். இதில் நாடு முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்தல் வேண்டுமா வேண்டாமா என்பதை மாநில அரசுகளே முடிவு செய்யலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் வரையில் பெறப்பட்ட கல்வி கடன் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்படும். மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் வழங்கப்படும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் ரூபாய் ஏழரை லட்சம் வரை கல்வி கடன் வழங்கப்படும். மற்றும் பல திட்டங்கள் மக்களுக்காக அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் நிறைவேற அனைத்தும் நிறைவேற வேண்டுமானால் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் ஆசி பெற்று, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஆசி பெற்று, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஆசி பெற்று, அன்பு தலைவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களின் ஆசி பெற்று மற்றும் இந்திய கூட்டணி தலைவர்கள் அவர்கள் அனைவருடைய ஆசி பெற்று நாற்பது தொகுதிகளிலும் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து பாராளுமன்றத்துக்கு நீங்கள் அனுப்பினால், எங்கள் அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமர் ஆனால் இத்திட்டங்கள் உடனே நிறைவேற்றப்படும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்திருக்காங்க.
சொல்லுங்க.
Arasiyal Ottran என்ற பத்திரிகை நிறுவனமானது இன்று யூடியூப் சேனலாக உருவெடுத்து அனைத்து இயக்கங்களுடைய நன்மதிப்பையும், அனைத்து கட்சிகளுடைய நன்மதிப்பையும், அனைத்து பொதுமக்களுடைய நன்மதிப்பையும் பெற்று சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. அந்த பத்திரிகை நிறுவனத்திற்கு என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.